Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய எழுச்சி, இதை அப்படியே 2026க்கு கொண்டு போகுங்கள். சீமானுக்கு நோட் போட்டு அனுப்பிய RD team, இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல முழுக்க முழுக்க எதிர்ப்புகளாலேயே வளரக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். அந்த அளவுக்கு கடுமையான அடக்குமுறைகளை தாண்டி நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் ஒவ்வொரு நாளும் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துட்டே இருக்காங்க. அதற்கு உதாரணமாக தான் நாம் தமிழர் கட்சி கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெறும் 1% இருந்தது, இப்போ 16% வந்து அடைந்திருக்கு அப்படின்னா அது நிச்சயமாகவே சீமான் அவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு ஒரு உழைப்பை போட்டு தமிழ்நாட்டு அரசியல் களம் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கடல்ல எதிர்நீச்சலை போட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுலயும் திமுக அரசு பொறுப்பேற்றதுல இருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சீமானுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதையே வாடிக்கையா வைத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வகையில சீமான அசிங்கப்படுத்திடணும், அவமானப்படுத்திடணும், எப்படியாவது கைது செய்திடணும் அப்படின்ட்டு அந்த திராவிட லாபி மிகப்பெரிய அளவு வேலை செஞ்சுட்டே இருக்கு. ஆனா நம்ம ஒவ்வொரு இஷ்யூவையும் எடுத்து பார்த்தோம்னா அந்த பிரச்சனையில சீமான் அவர்கள் வீழ்வாருன்னு நினைத்து திராவிடர்கள் செய்யக்கூடிய அத்தனை விடயங்களுமே சீமான் அவர்களுக்கு பல மடங்கு வளர்ச்சியை தான் கொடுத்துட்டு இருக்கு. அதுலயும் இந்த விஜயலட்சுமி விவகாரத்துல 2023லயே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எழுப்பி சீமான் அவர்களை சாய்த்தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு வேலை செஞ்சாங்க. அப்பவும் இதே மாதிரி சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராயிருந்தாரு. ஆயிரக்கணக்கான நாம் தமிழர் தம்பி தங்கைகள் குழுமி அதுவும் ஒரு மாஸ் சம்பவமா மாறிடுச்சு. அதே மாதிரி நேற்றைய தினமுமே சீமான் அவர்கள் வீட்டுக்கு போய் அங்க அடாவடி செய்து அதை ஒரு பிரச்சனையாக்கி அதன் மூலமாக சீமானுக்கு ஒரு மைலேஜ் கொடுத்து, அது போதாதுன்னு அடுத்த நாள் சீமான் அவர்களை தருமபுரியில இருந்து சென்னைக்கு வர வைத்து நாள் முழுவதும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஊடக கவரேஜ் கொடுத்து அதன் மூலமாக அவருடைய செல்வாக்கை ஏற்றி இறுதியாக காவல் நிலையம் வர வைத்து நாங்க விசாரிக்கிறோம்ட்டு ஒரு டிராமாவை நடத்தி அங்க எதுவுமே முடியல அப்படின்ட்டு இறுதியாக அவரை வெளியிட்டு இருந்தாங்க. அதுவும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கி இருக்கு. இது தமிழ்நாடு முழுவதுமே பிரதிபலித்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்களுடைய டீம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல இடங்கள்ல எடுத்த சாம்பிள்ஸ் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சியை திமுகவுக்கு எதிரான ஒரு வலிமையான சக்தியாக பொசிஷன் பண்றதுக்கு சீமானுக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு தரவையும் அவர்கள் கொடுத்திருக்காங்க. சோ அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அசைக்க முடியாத ஒரு சக்தியாக மிகப்பெரிய ஒரு போர்ஸாக வளர்ந்துட்டு வர்றாரு. அதுக்கு உரமூட்டும் வகையில திமுக செய்யக்கூடிய இந்த மாதிரியான தவறான அரசியல் நகர்வுகளும் இடம் கொடுத்துட்டு இருக்கு. இது இப்படியே போனா வரக்கூடிய 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை சீமான் அவர்கள் சொல்ற மாதிரியே முதல்வர் நாற்காலியில் கூட அமர்த்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அரசியல் நோக்கருடைய பார்வையுமா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு வலுவில்லாத கேஸ சீமான் மேல தொடர்ந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் வண்ணமாக திணிப்பது அப்படிங்கிறது அவருக்கு தான் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உளவியல் சார்ந்து கருத்து தெரிவிக்கக்கூடிய உளவியல் நிபுணர்களும் நமக்கு சொல்றாங்க. சோ தமிழ் மக்கள் அனைத்தையுமே அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சீமான் அவர்களுடைய திருமணம் அப்பவே வெளியில கொண்டு வந்து அப்பவே அதை நிறுத்தி அந்த நேரத்துல அதை சால்வ் பண்ணிருக்கலாமே, இப்போ கொண்டு வந்து அவர் அரசியல்ல ஒரு பிரைம் டைம்ல ஒரு உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கும் பொழுது நீங்க செய்றீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான கேடுகட்ட அரசியல் அப்படிங்கிறத மக்கள் உணர்றாங்க. சோ அதுதான் சீமான் அவர்களுக்கு களத்துல ஒரு மிகப்பெரிய ஆதரவாகவும் மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறத RD team ரொம்ப தெளிவாகவே எடுத்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.